அரசியல் களத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. வந்ததுக்கு பிறகு எந்த இடத்துல நீங்க அறிவாளியா நடந்திருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். நீங்க பண்றது எல்லாமே சேட்டைகள், தற்கூரித்தனம். தற்கூரித்தனம் பண்ணா தற்கூரின்னு தானே சொல்லுவாங்க. ஊருக்கு போயிட்டு உங்க தலைவர் கையில அந்த உறுப்பினர் அட்டையை வாங்குங்க. அதை விட்டுட்டு என்ன பண்றீங்க? அவருடைய உருவ படத்தை வச்சு அவருடைய உருவ படத்துல இருந்து அப்படியே உறுப்பினர் அட்டையை வாங்குறாங்களாம். பாருங்க, அப்படியே போட்டோ எடுங்க. நல்லா இருக்கா? அவ்வளோதான். எங்க தளபதி பக்கத்துல இருந்து நாங்கள் வாங்கிட்டோங்க. மேலே எழுதி பால் ஊத்துறேன்னு சொல்லிட்டு பால் ஊத்துனீங்க. அரசியல் களத்துக்குள்ள வந்துட்டீங்களே, இனியாச்சு அரசியல் படுத்திருக்கணுமா இல்லையா? உங்களை அரசியல் படுத்தாம இப்படி கதாநாயக வழிபாடு, அவர் சினிமாவில் இருக்கும்போது எப்படி அட்ராசிட்டி பண்ணீங்களோ, மக்களுக்கு தொந்தரவு கொடுத்தீங்களோ, பதாகைக்கு பாலபிஷேகம் பண்ணீங்களோ, மூடர்களே அதே செயலை அரசியல் களத்துக்குள்ள நீங்க பண்ணீங்கன்னா உங்களை தற்கூரின்னு சொல்லாம அறிவாளின்னு சொல்லுமா உங்களை? பிரபுதால் அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, சமீபத்தில் ஒரு விவாத நிகழ்ச்சி. அந்த விவாத நிகழ்ச்சியில naamtamizhar கட்சியின் சார்பாக அண்ணன் sattaiduraimurugan அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக loyolamani அவர்கள் கலந்து கொண்டார். அதில் அண்ணன் sattaiduraimurugan அவர்கள் பேசும்போது தற்குறி என்ற வார்த்தையை பயன்படுத்தி பேசியிருந்தார். தற்குறின்னு சொன்ன உடனே கீழே இருந்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள், நண்பர்கள் எல்லாம் எங்களை எப்படி தற்குறி சொல்லலாம், நாங்கள் தற்குறியா, நாங்கள் சரியான குறி அப்படின்னு எல்லாம் கத்தின்னு இருந்தாங்க. எங்களை தற்குறி நல்லா சொல்லாதீங்க, அப்படி சொன்னா நாங்கள் சும்மாவே விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் அந்த இடத்துல பிரச்சனை பண்ணியிருந்தாங்க. நீங்கள் அந்த காணொலியை நீங்கள் பார்த்துருக்கலாம்.
loyolamani, Loyola college owner கூட லைலா பேரை போட்டுக்க மாட்டாப்ல, தம்பி போட்டுக்கோப்ல. சாட்டை அது ஓட்டைனார், ஓட்டை தான். கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டத்தை ஓட்டை போடும் இந்த சாட்டை. பாஜக.
அண்ணன் sattaiduraimurugan கூட இடையில அப்படியே இல்லப்பா இல்லப்பா உங்களை தற்கூரி நல்லா சொல்லப்பா, நீங்கள் தான்ப்பா ஆக சிறந்த அறிவாளிப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதாவது தவெக தோழர்கள் வந்து உங்களை பார்த்து தற்கூரின்னு சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் சொல்றீங்க, எங்களை பார்த்து அறிவாளின்னு சொல்லுங்க நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் கேட்கறது நியாயமானது. ஆனால் அறிவாளி போல ஏதாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் நடந்துக்கணுமா நடந்துக்க கூடாதா? இப்போ தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்குள்ள நீங்கள் வந்துட்டீங்க. வந்ததுக்கு பிறகு எந்த இடத்துல நீங்கள் அறிவாளியா நடந்திருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் பண்றது எல்லாமே சேட்டைகள், தற்கூரித்தனம். தற்கூரித்தனம் பண்ணா தற்கூரின்னு தானே சொல்லுவாங்க. அப்புறம் எப்படி இல்லை இல்லை எங்களை அறிவாளின்னு தான் சொல்லணும், எங்களை அறிவாளின்னு சொல்லணும், நாங்கள் சும்மா விட மாட்டோம், எங்களை எப்படிங்க நீங்கள் தற்கூரின்னு சொல்லலான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டீங்க நீங்கள்.
சரி, நாங்கள் உங்களை அறிவாளின்னே நாங்கள் சொல்கிறோம், ஆனால் அறிவாளி போல நடந்துக்கிறீங்களா நீங்கள்? சொல்லுங்க. இப்போ சமூக வலைதளத்தில் ஒரு புகைப்படம் பார்த்தேங்க. அந்த புகைப்படத்தை பார்த்த உடனே, ஏய் உங்களை எல்லாம் தற்கூரின்னு சொல்றதுல தப்பே இல்லைடா அப்படின்ற மாதிரி தான் நமக்குள்ள தோணிச்சு. என்ன காரணம்னா தற்கூரித்தனமாக நடந்திருக்காங்க. இப்போ பாருங்க, உறுப்பினர் அட்டை கொடுக்குறாங்க. இப்போ விஜய் உருவப்படத்தை வைக்கிறாங்க. இந்த உருவப்படத்தை வச்சு உறுப்பினர் அட்டையை, அதாவது விஜய் கையிலிருந்து பெறது போல் அப்படியே அப்படியே வாங்குறாங்க. இதெல்லாம் என்ன தனம்? இதெல்லாம் அறிவாளித்தனமா தற்கூரித்தனமா இல்லையா? எப்பா விஜய் கையால் உறுப்பினர் அட்டை நீ வாங்குன்னா பனையூருக்கு போ. மக்கள் பாதிப்புக்குள்ளானாலும் பனையூருக்கு தானே அழைக்கிறீங்க. வெள்ளத்தில் பாதிப்புக்குள்ளானாலும் சரி, உங்களை பார்க்க வந்து கூடி செத்து போனாலும் சரி, பனையூருக்கு வாங்க பனையூருக்கு வாங்கன்னு தானே அழைக்கிறீங்க. இல்லை இல்லை, நான் எங்கள் தலைவர் கையில் தான் உறுப்பினர் அட்டையை வாங்குவேனா? அறிவாளிங்களா? பனையூருக்கு போங்க, பனையூருக்கு போயிட்டு உங்கள் தலைவர் கையில் அந்த உறுப்பினர் அட்டையை வாங்குங்க. அதை விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க? அவருடைய உருவப்படத்தை வச்சு அவருடைய உருவப்படத்துலேருந்து அப்படியே உறுப்பினர் அட்டையை வாங்குறாங்களாம். பாருங்க, அப்படியே ஃபோட்டோ எடுங்க, நல்லா இருக்கா? அவ்வளோதான், எங்கள் தளபதி பக்கத்துல இருந்து நாங்கள் வாங்கிட்டோங்க பாருங்க அப்படின்னு புகைப்படம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் என்ன இதெல்லாம்? ஆனால் இவங்க தான் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை தற்குறின்னு சொல்லக்கூடாது, எங்களை அறிவாளின்னு சொல்லுங்க, நாங்கள் அறிவாளி. நாங்கள் அந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் இருக்கார்ல, அவர் கையில் வாங்குங்க. இல்லை அந்த இடத்துல விஜய் அவர்கள் நியமிச்சார்ல, அந்த பொறுப்பாளர்கிட்ட அந்த உறுப்பினர் அட்டையை வாங்குங்க. எதுக்கு இப்படி கதாநாயக வழிபாடு பண்ணுறீங்க நீங்கள்? டேய், முன்னாடி தான் அவர் சினிமாவில் இருக்கும்போது மேலே ஏறி பதாகைக்கு மேலே ஏறி பால் ஊத்துறேன்னு சொல்லிட்டு பால் ஊத்துனீங்க. சரி, அரசியல் களத்துக்குள்ளே வந்துட்டீங்களே, இனியாச்சு அரசியல் படுத்திருக்கணுமா இல்லையா? உங்களை அரசியல் படுத்தாமல் இப்படி கதாநாயக வழிபாடு. அவர் சினிமாவில் இருக்கும்போது எப்படி அட்ராசிட்டி பண்ணீங்களோ, மக்களுக்கு தொந்தரவு கொடுத்தீங்களோ, பதாகைக்கு பாலபிஷேகம் பண்ணீங்களோ, மூடர்களே அதே செயலை அரசியல் களத்துக்குள்ள நீங்க பண்ணீங்கன்னா உங்களை தற்குறின்னு சொல்லாம அறிவாளின்னு சொல்லணுமா உங்களை? இதெல்லாம் அறிவாளித்தனமா? இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். இவர்கள் வந்து நாங்கள் மாற்று அரசியல் பேசுகிறோம், செங்கோட்டையன் எங்க பக்கம் வந்துட்டாரு, ஒரு மூத்த தலைவர் எங்க பக்கம் வந்துட்டாரு, மாற்று அரசியலை செங்கோட்டையனே விரும்பிட்டாரு, மக்கள் எங்களை தான் தேர்வு செய்யணும் அப்படின்னு இவர்கள் கேட்பது போல மக்கள் இவர்களை தேர்வு செய்தா இந்த நாடு எப்படிங்க இருக்கும்? எப்படி இருக்கும் இந்த நாடு? மறுபடியும் பாலாபிஷேகம் பண்ணுவாங்க. விஜய் நடந்து வந்தாலே இன்னொரு 100 பேரை சாவடிப்பாங்க. விஜய் உட்காந்து அவரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இன்னொரு 50 பேரை சாவடிப்பாங்க. ஒரு கதாநாயக வழிபாடு. அரசியல் ஒரு காலமும் இந்த தற்குறிகளை படுத்த முடியாது என்பதை இவர்கள் மேலும் மேலும் உணர்த்துறாங்க. அப்ப அண்ணன் sattaiduraimurugan அவர்கள் அந்த விவாத நிகழ்ச்சியில பேசுனது சரி. தவெக தற்குறிகளா, உங்களை தற்குறின்னு சொல்லக்கூடாதுன்னா நீங்க தற்குறித்தனமா நடந்துக்காதீங்க. இல்லை நான் தற்குறித்தனமா தான் நடந்துப்பேன், அரசியல் எனக்கு என்னன்னே தெரியாது, நான் ஒரு மூடத்தனமாக நடந்துப்பேன் அப்படி நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களை அறிவாளினாலும் சொல்ல மாட்டாங்க, தற்குறின்னு தான் சொல்லுவாங்க. முக்கியமாக விஜய் அவருடைய உருவப்படத்து பக்கத்தில் நின்று அந்த உறுப்பினர் அட்டையை வாங்கும் இந்த தவெக தற்குறிகளின் செயல்பாடுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நமது inaviduthalai வலையொலியை பின்தொடராத உறவுகள் பின்தொடருங்கள், விருப்பம் தெரிவிங்கள். இந்த பதிவை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.